ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடிய கொண்டைக்கடலை குழம்பு அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக கருப்பு கொண்டைக்கடலை குழம்பு செய்வதற்கு ஊற வைத்த 1 கப் கருப்பு கொண்டைக்கடலை, அதனுடன் நறுக்கிய முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், நறுக்கிய வெங்காயம், 2 பல் பூண்டு, 2 தக்காளி பழம் பொடியாக நறுக்கியது, 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. நாம் இதனுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் குழம்பிற்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், 4 விசில் வைத்து நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொண்டைக்கடலை குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் தாளித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குழம்புடன் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். தேங்காய் விழுது சேர்த்து ஒரு கொதி விட வேண்டும். நாம் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் கடுகு ஜீரகம் போடலாம். கடுகு ஜீரகம் பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். காய்ந்த மிளகாய் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் குழம்புடன் சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் சேர்த்த பின் குழம்பு நன்றாக கொதித்து வந்துவிட்டது. நாம் தாளித்ததை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தாளித்ததை சேர்த்த பின் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் உடனடியாக செய்யக்கூடிய கொண்டைக்கடலை குழம்பு அருமையாக ரெடி. நாம் கொண்டைக்கடலை முதலில் ஊற வைத்தோம் என்றால் இதை ஒரு 10 நிமிடத்திலே ரெடி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மொத்தமாக காய்கறிகள் அனைத்தும் போட்டு கொண்டைக்கடலையுடன் வேக வைத்து செய்தாலும் மிக டேஸ்டியாகவே இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். நாம் சாதத்துடன் வைத்து சாப்பிட்டாலும் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான கருப்பு கொண்டைக்கடலை குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.